அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு சினிமா சார்ந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக இது வரைக்கும் என்னென்ன படம்லாம் எடுத்திருந்தாங்களோ அதெல்லாம் அந்த வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற திருமூர்த்தி மலை அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதி, இது வந்து ஒரு டேமு, நல்ல ஒரு அணைக்கட்டு, ரொம்ப பறந்து விரிந்த ஒரு நிலப்பரப்பில் நல்ல ஒரு தண்ணியை நிரப்பி வச்சுருக்கிறாங்க. அந்த இடத்துல தான் இருக்கும். இதில் எக்கச்சக்கமான படங்கள் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இந்த திருப்பூர் கொங்கு நாடு இதை பற்றி மையப்படுத்தி என்ன படம் எடுத்தாலோ, அப்படி இல்லைன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் எடுத்த முக்கால்வாசி படத்தில் வந்து இந்த பகுதிகளை வந்து காட்டியிருப்பாங்க. அதில் என்ன படம் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதலுக்கு மரியாதை அப்படிங்கிற ஒரு விஜய் அவர்கள் நடித்த படம். அதில் ஷாலினிக்கும் விஜய்க்கும் ஒரு பாட்டு இருக்கும், என்னை தாளாட்ட வருவாளா அப்படின்ற ஒரு சாங்கு. அதில் இந்த அங்கே தெரியுது பார்த்தீங்களா, பெருசாக ஒரு டேமு அணைக்கட்டு தெரியும். அங்கே தான் வந்து விஜய் வந்து ஆடிட்டுருப்பார்.
மஞ்சம் தருவாளோ இதயம் அவள் பெயரில் மாற்றினார்.
ஷாலினி மேடம் வந்து இந்த இடத்துல வந்து ஆடிட்டு இருப்பாங்க. இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து அவங்க ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு சீனு. ரெண்டாவது சூரிய வம்சம். சூரிய வம்சத்தில் கௌரி அப்படிங்கிற பொண்ணு வந்து ஆற்றுல குதிக்கிறதுக்காக தற்கொலை பண்ணிடும் பாருங்களேன். தற்கொலை பண்ணுறதுக்காக குதிச்சிரும். இவர் போய் காப்பாற்றிட்டு வருவார் நம்மளுடைய சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார். அது எதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடம், அந்த இடத்துல குதிச்சிருவாங்க. ஒரு தூக்கிட்டு வந்து இங்கே வந்து போட்டுருவாங்க.
காப்பாத்துனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த பொண்ணு கௌரிங்கிறது.
அதுக்கப்புறமா வானத்தை போல அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு படம். அந்த படத்துடைய செட்டிங் இந்த இடத்துல தான் போட்டிருந்தாங்க. கடை வச்சு நடத்துவார் பார்த்தீங்களா, அந்த ஹோட்டல் கடை வந்து இந்த கடை தான். இந்த இடத்துல தான் போட்டிருந்தாங்க செட்டிங்கு. பின்னாடி இந்த பேக்ரவுண்டில் இருக்கிற மலைகள் இந்த இதெல்லாம் எல்லாமே தெரியும்.
இதோ ஒரு நிமிஷம்.
ஸோ வந்து இப்படி ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு செட்டிங் போட்டு எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறமா பாண்டிய நாடு படத்தில்
5 5 5 Kalachi 5
அப்படிங்கிற ஒரு பாட்டு இங்கே தான் வச்சு எடுத்திருப்பாங்க.
5 5 5 சொதப்பி 5.
பாயும்புலியில் சிலுக்கு மரமே அப்படின்ற ஒரு பாட்டு, அந்த பாட்டு இங்கே தான் வச்சு எடுத்திருப்பாங்க.
சிலுக்கு மரமே.
செந்தூர் பாண்டியில் செந்தூர பாண்டிக்கு ஒரு சேலை கட்டி அந்த பாட்டு இங்கே தான் வச்சு எடுத்திருப்பாங்க. இப்போ சமீபத்தில் வந்த படம் சார்லி சாப்ளின், அதில் ஏ சின்ன மச்சான் அந்த பாட்டு இங்கே தான் வச்சு எடுத்திருப்பாங்க.
ஆண்டிப்பட்டி அனிதா யாரு மச்சான்?
மாயாவி படத்தில் காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற அப்படிங்கிற ஒரு சாங்கு இங்கே தான் வச்சு எடுத்திருப்பாங்க. சுல்தான் படத்தில் யாரையும் இவ்வளோ அழகாக பார்க்கல அப்படிங்கிற ஒரு சாங்கும் இங்கே தான் வச்சு எடுத்திருப்பாங்க.
யாரையும் இவளோ
வேட்டைக்காரனில் கரிகால கால போல அப்படிங்கிற ஒரு சாங்கு இங்கே தான் வச்சு எடுத்திருப்பாங்க.
கரிகால கால போல கருத்திருக்குது குழலு.
இப்படி பல்வேறு திரைப்படங்கள், எக்கச்சக்கமான நூற்றுக்கணக்கான திரைப்படங்கள் இங்கே தான் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு இடம். எதுக்காக இங்கே வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு மறைவான இடமா வந்துருக்கு. அந்த பக்கம் மலை, ஸோ அந்த பக்கம் யாருமே வர மாட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காடு, சுற்றி காடு. இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி சும்மா திருப்பி விடுங்க. ஸோ வந்து இப்படி இருக்கிறதுனால இங்கே ஒரு ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு இடமா வந்து இந்த இடம் பார்க்கப்பட்டுக்கிறதுக்கு நல்ல ஒரு இந்த இடத்த நம்ம பார்த்தால ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி இன்னும் பல்வேறு விஷயங்களை உங்களுக்காக நம்ம கொடுக்குறது தயாராக இருக்கும். தேடல் என்பது உள்ளவரை வாழ்வில் ருசி இருக்கு சொல்லுவாங்க. அது மாதிரி தேடலில் உங்களுக்காக கொடுக்குற வரை மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.